டிவிகே Semi Final Win பண்ணி ஃபைனலுக்கு போயிருச்சு.
கட்சியா ஒரே ஆட்டம்.
திமுக ஊழல் கட்சினா அதிமுக ஊழல் அதிபதிகளின் கட்சி. அப்படிப்பட்ட ஊழல் அதிபதிகளின் கட்சியை செமிஃபைனலுக்கு வர விட்டு தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பிட்டோன்னு ஆதவன் அர்ஜுன் பெருமையாக சொல்றாரு.
தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் நல்லா தான் சார்.
இல்ல, இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
ஆதவன் அர்ஜுன் அஸ் எ ஸ்போர்ட்ஸ்மேனாக என்ன சொல்றாருன்னா, செமிஃபைனல் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கும். இந்தியா வந்து டிவிக்கு, ஆஸ்திரேலியாங்கிற அதிமுகவை செமிஃபைனலில் வின் பண்ணிட்டோம். அடுத்தது ஃபைனலு. ஃபைனலில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கும். பாகிஸ்தான்கிற திமுகவை எலெக்ஷனில் ஜெயிச்சு டிவிக்கே ஆட்சி அமைக்கும், லீடிங் போய்கிட்டே இருக்கும், பக்கத்தில் யாருமே நெருங்க முடியாதுன்னு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் பண்ணுறாரு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
டிவி கேக்குன்னு தனியாக ஒரு டிவி சேனல் ஓப்பன் ஆயிருக்கு. ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது, எல்லா மாவட்டங்களும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த டிவி சேனலுக்கு பேர் வந்து வாகை டிவி சேனல். இது சம்மந்தமாக அஃபிஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல.
மீண்டும் சந்திப்போம். மீண்டுமா?